கோச் கொடுங்க.
கோடு போட்டு கோடு போட்டு.
ஆனந்த் மறைச்சு அடிப்பானே.
அவங்களா விருப்பப்பட்டு வரணும். ஒரு கோயில் வர முடியாது.
ஏய் கட்டிக்க பாத்துக்கோ. 25, 26, 27, 28.
அவுட்டு.
சூப்பர், அருமையான டேக்கன். 1 பாயிண்ட் முகேஷ் சி அணிக்கு.
சூப்பர் ட்ராக் கிடைக்கும். அந்த ஏன் பண்ணுவானே?
அருமையான இருப்பா. 2 + 2 4. முகேஷ் அணி 12 புள்ளிகளும் கொம்பையா அணி 6 புள்ளிகளும். விறுவிறுப்பான ஆட்டம்.
கிடையாது கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஈச்சான். இல்ல இல்ல, 1 பாயிண்ட் முகேஷ் அணிக்கு.
அந்த ரூல்ஸே கிடையாது, அது கிடையவே கிடையாது.
ஆ.
ரைடு மட்டும் தான்டா அவுட்டு. அது இருக்கேன் ப்ரோ கபடியிலே அப்படிதான் விளையாடுவாங்க.
இதற்கு அடுத்த ஆட்டம் சிறுவர்களுக்கான பெண்களுக்கு கபடி போட்டி TNK girls அணிக்கும் டாம் அண்ட் ஜெரி அணிக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கபடி போட்டி TNK girls அணியும் டாம் அண்ட் ஜெரி அணியும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விடு, கவட்டை விடுதாங்களே. கையில உள்ளவன் சின்ன பையலா இருக்கான். நம்ம தள்ளி போவான். அப்படி ஓடுறா.
அறுபது 3 பாயிண்ட்.
இவன் எங்க இருந்து
வெயிட்டுக்கு.
ஏ உசுரடிங்க கையில உசுல. ப்ரோ உங்க ஆளு உசுல கை வச்சுட்டு சும்மா இருக்காரு. அவருக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஆ, அப்படிதான்.
வந்துட்டான் பார்த்தேன்.
அருமன் ரைடு விட்டுருங்க.
ஏய் துருத்தி வர வே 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 வே. கோழி தான் எடுத்து நீ.
2 பாயிண்ட்.
இவன் மோசமானவன். இங்க பாரு ப்ரோ, ரைடு
சோழனை ஒருத்தனை தொட்டு விட்டா சோழரத்தை எடுத்த டீம் உடைக்காம வந்துருக்கும். பைத்தியக்கார.
அவுட்டாராங்களா? ஏடா ஏடா பிடிக்கல எவ்வளோ.
விட்டுருங்க விட்டுருங்க.
பிடிப்பாங்க எங்களை சொல்லி கொடுத்தா. சரி, அவங்க அடிப்பாங்க நம்மள.
இதற்கு அடுத்து TNK girls அணியும் மற்றும் டாம் அண்ட் ஜெரி அணியும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீ தான் அதுதான் ஒண்ணு. ஏய் ஓடியா. இது எது டீமா? நம்ம டீம் தானே? இவங்க ஏன் கபர்றாங்க? அதான் குருல வழியா.